Welcome Sairam. என்ன நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் மலையாள சேனலில் சாய்பாபாவோட வீடியோஸும் கோயில் வீடியோஸும் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அப்போது தான் பின்ன நாங்கள் கோயம்புத்தூர் போன போது கொஞ்சம் பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் மலையாளத்தில் பேசுகிறதே எங்களுக்கு தெரியல, நீங்கள் தமிழ் பேசுங்க, தமிழில் போடுங்க, அப்போ தான் எங்களுக்கெல்லாம் புரியும் அப்படின்னு சொன்னாங்க தெரிஞ்சவங்கெல்லாம். அதனால நான் இப்போ தமிழ் சேனலு போட்டிருக்கேன், எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது சாய்பாபா ஒரு வரலாறு எங்களுக்கு. அதாவது 2011 வரைக்குமே எங்களுக்கு சாய்பாபா யாருன்னே தெரியாது. உண்மையாக தான் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு எதுவும் சாய்பாபா பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் எங்கள் ஊர்லேயும் ஒன்றும் தெரியாது, சாய்பாபான்னா யார் என்னன்னு ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்கும்போது தான் பின் 2011இல் நாங்கள் பேரூருங்கிற இடத்துக்கு எங்கள் அம்மாவோட வருஷாந்திரத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். 2010இல் இறந்தாங்க. 2011 பின்ன நாங்கள் போயிருந்தோம். போகும்போது அங்கே கோயிலுக்கு முன்னாடி சாய்பாபாவோட அஷ்டோத்திர புக்ஸு வச்சுருந்தாங்க. அப்போது தான் அந்த புக்ஸை நான் ஒன்று வாங்கினேன். அது எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, என்னாலும் எனக்கு அது எடுக்க தோணிச்சு. நான் அந்த சாய்பாபாவோட அஷ்டோத்திரத்தை எடுத்துட்டேன். அப்புறம் இங்கே வந்து வீட்டில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது. அப்படி போகும்போது சாய்பாபாவை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு. சாய்பாபா டெம்பிள் எங்கே இருக்குது என்னான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கொஞ்சம் பேர்த்துக்கிட்ட தெரிஞ்ச போது எங்கள் ஊரிலேருந்து 40 கிலோமீட்ரு அப்புறமா இருக்குது. சரி நமக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் நாங்கள் கொஞ்சம் பேர் போனோம். போய் அவர் பார்த்தேன், கண்ணு நிறைய பார்த்தேன் சாய்பாபா, இதுதான் சாய்பாபா அப்படிங்கிறது அப்போவே எனக்கு நல்லா பிடிச்சி போச்சு சாய்பாபாவை. எல்லா கோயிலுக்கு தான் போவேன், எல்லா சாமியும் தான் கும்பிடுவேன், எல்லா பக்கமும் தான் போயிட்டு சின்ன வயசுலேருந்தே எல்லா பக்கமும் போயிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த சாய்பாபா டெம்பிளுக்கு போனேன் உடனே எனக்கு என்னன்னு தெரியல, அது எப்படி என்னன்னு சொல்ல எனக்கு தெரியல, அப்படி பிடிச்சி போச்சு. அப்புறமா பின்ன வாரம் வாரம் எல்லா வியாழக்கிழமையும் நாங்கள் போக தொடங்கிட்டோம். சாய்பாபாவை கும்பிட்டுட்டு வருவோம். பின்ன எங்கள் கேரளாவை பொறுத்த வரைக்கும் சாய்பாபா டெம்பிள் ஒன்றும் அதிகமாக எங்கேயும் அவ்வளோவுக்கு இல்லை. அதுவும் சாய்பாபாவை ஒன்றும் யாருக்கும் அவ்வளோவுக்கு தெரியாது.
அப்புறம் சாய்பாபாவை அவ்வளோ நம்பிக்கையும் இல்லை. இப்போவும் கொஞ்சம் எங்கள் ஊர்லையெல்லாம் அப்படித்தான் இருக்குது. என்னாலும் அந்த டைமில் ஒன்றுமே தெரியாது. பின்ன எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துச்சு. சச்சரிதம் வாங்கி படிக்க தொடங்கினோம். இதுதான் பாபான்னு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனிங்கிற இடத்துல நாகசாயி இருக்காங்க, அங்கே போனோம். அங்கே போய் ஒரு சின்ன சிலை, சாய்பாபாவோட சின்ன ஒரு ஸ்டாச்சு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம். வச்சு ஒரு வாரமெல்லாம் நாங்கள் அஷ்டோத்திரமும் சச்சரிதமும் எல்லாம் படிச்சுட்டு இருந்தோம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது படிக்க படிக்கவும் எங்களுக்கு சாய்பாபா இல்லாமல் வேறு ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. எங்களுக்கு பாபாவை பார்க்கணும், பாபாவை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் இருந்தது. எந்த டெம்பிளுக்கு, ஏதாவது டெம்பிளுக்கு எங்கே போகலாம் அப்போன்னு தெரியாது. சாய்பாபா டெம்பிள் எங்கெல்லாம் இருக்குதுன்னு ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சது கேரளாவில் திருவண்ணாமலைங்கிற ஒரு இடத்துல தான். திருவண்ணாமலை கிடையாது, திருவல்லாமலைங்கிற இடம் கோயம்புத்தூர் திருச்சூர் ஜில்லாவில் இருக்குது. அங்கே தான் ஒரு டெம்பிள் இருக்குது. அங்கே பின்ன போயிட்டு வார வாரமாக போவோம். அப்படியே இருந்துச்சு. அப்புறம் சாய்பாபா அந்த சிலையை நாங்கள் உள்ளார வச்சு நாங்கள் எங்களால் தெரிகிற அளவுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு அப்படி இருந்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது 2011 ஆகஸ்ட் 1ஆம் தேதி திங்கக்கிழமை மதியம் 12:15க்கு எங்கள் சொன்னதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மை. நான் சாய்பாபாவுக்கு பூஜை பண்ணுறவ, ட்ரெஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆரத்தி பண்ணி பூஜை பண்ணுறவ, உண்மை மட்டும்தான் சொல்லுவேன். நாகம், ஒரு நாகம் வந்து பத்தி விடர்த்தி எங்கள் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னாங்க. அது அப்படித்தான் சத்தியமாக நாங்கள் பார்த்தோம். என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல. அந்நேரத்துக்கு யாராவது கூப்பிட்டு, அது அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அவ்வளோ பெரிய பாம்பாக இருந்துச்சு. அந்த நாகம் அப்படியே வந்து பத்தி விடர்த்தி அப்படியே நின்றுட்டு ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு அப்படி போயிடுச்சு. அவ்வளவுதான். பின்ன அதுக்கு பிறகு தான் நாங்கள் சாய்பாபா, ஓ இது நாகசாயி, நம்ம நாகசாயி ஸ்டாச்சு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம அஷ்டோத்திரமும் சச்சரிதமெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து காட்சி கொடுத்தாரோன்னு நாங்கள் மட்டும், அதாவது நானும் எங்கள் ஹஸ்பண்டு மட்டும்தான் நாங்கள் வீட்டில் இருந்தோம். நாங்கள் எங்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். இது வெளியே சொன்னால் எங்கள் ஊர்ல எல்லாம் நம்ப மாட்டாங்க. அதனால நாங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம், அது சாய்பாபா தான், அவராக தான் இருக்கும் அப்படின்னு. எனக்கு 3 பொண்ணுங்கெல்லாம் அப்போ ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் யாருமே வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் சாய்பாபா தான் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் சாய்பாபாவுக்கு என்னென்ன வேணுமோ ஒவ்வொரு புக்ஸு வாங்கி விரதம் எப்படி எடுக்கணுமோ, என்ன பண்ணணும், பூஜை பண்ணணுமோ, இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம்.
அப்படித்தான் அன்னதானமெல்லாம் ஒரு வருஷம் இந்த ஆகஸ்ட் 1 வரும்போது நாங்கள் யார் யாருக்கும் தெரியாமல் அன்னதானம் பண்ணிகிட்ருப்போம். சாய்பாபா அது எந்த தூக்கத்தில் எந்திரிச்சு கேட்டாலும் நான் சொல்லுவேன், 2011 ஆகஸ்ட் 1 திங்கக்கிழமை மதியம் 12:30 12:15 அப்படின்ட்டு நான் எப்போ கேட்டாலும் சொல்லுவேன். அது எனக்கு மறக்க முடியாத அந்த ஒரு நாள். அப்படி தான் நான் எங்களோட சாய்பாபாவுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு, உங்களுக்கு போர் அடிக்கும், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பாபாவோட சிலை எப்படி வந்தது, யார் கொடுத்தாங்க, இதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்படியே எனக்கு 2022 வீட்டிலையே குடியிருந்துட்டார் பாபா வந்து. அது கோயில் கிடையாது, இப்பவும் கோயில் கிடையாது. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாய்பாபாவை தெரியாததுனால அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ நம்பிக்கைங்கிறது இல்லைனாலும் சாமி அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு அது பெரிய பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கிறது இல்லை. பரவாயில்ல, நான் எங்களுக்கு என்ன முடியுமோ அந்த ஆரதி பூஜை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். வியாழக்கிழமை மட்டும் கொஞ்சம் பேர், ஒரு 4 பேர் 10 பேர் அப்படி வருவாங்க, நம்பிக்கை உள்ளவங்க. அதாவது நான் கோயிலுக்கு போகும்போது அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்க இதுதான் சாய்பாபான்னு காமிச்சு கொடுத்துருக்குறேன். அதனால கொஞ்சம் பேர்த்துக்கெல்லாம் சாய்பாபாவை தெரியும். அதே போல் நம்ம வீட்டில் பூஜை இருக்கும்போது கொஞ்சம் பேர் வருவாங்க. அப்படி போயிட்டு இருக்குது. அப்புறம் விசேஷ நாளுகளில் நானே போய் அழைப்பேன். அதாவது குரு பௌர்ணமி, ராம ஜெயந்தி, சமாதி தினம் அன்றெல்லாம் நானே போய் இந்த மாதிரி சாமிக்கு பூஜை இருக்குது, எல்லாம் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் அழைப்பேன். அப்போது மட்டும் ஒரு 150 200 பேர் அப்படி வருவாங்க. அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு போட்டு அனுப்புவோம். அப்படித்தான் இருக்குது. இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த 4 பேர் 10 பேர் அதுக்குள்ளே தான் வருவாங்க. அவங்களுக்கு ஆரதி முடிஞ்ச உடனே சாப்பாடு போட்டு அனுப்புவோம் எல்லா வியாழக்கிழமையும். இன்னும் நிறைய நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோவில் சொல்கிறதா சொல்லுவேன். அப்புறம் இப்படி தான் போயிட்டு இருக்குது. பின்ன இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் 3 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் 2 பேர் மட்டும்தான், நானும் என் ஹஸ்பண்டு மட்டும்தான் இது நடத்திட்டுருக்கோம். பின்ன இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் எப்படின்னு ஒன்றும் இப்போதும் எதுவுமே தெரியாது.
ஆனால் எங்களுக்கு அப்புறம் இதொன்றும் போகக்கூடாது, அதாவது கண் மறைஞ்சு போகக்கூடாதுங்கிறதுக்காக வீடியோஸு. அதாவது நாங்கள் பூஜை பண்ணும் போதெல்லாம் நாங்கள் ரெண்டு பேருமே இப்படி பார்த்து யோசிப்போம், இவ்வளோ அழகாக அலங்காரம் எல்லாம் பண்ணி இவ்வளோ பூஜையெல்லாம் பண்ணிட்டு யாருமே பார்க்கறதுக்கு இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்துட்ருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாபா அலங்காரத்தோட, இது யாருமே கண்டுக்கிறது இல்லையே, யாரும் பார்க்கறதுக்கு இல்லையே அப்படின்ட்டெல்லாம் கவலைப்பட்டிருக்கோம். சரி, நமக்கு எதாக இருந்தாலும் இது பாபாவை பார்க்கணும் அவ்வளவுதானே, நமக்கு வீடியோ போட்டுக்கலாம் அப்போ பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லித்தான் நான் வீடியோஸ் போட்டேனுங்க. அவ்வளவுதான். இப்போவும் யாருக்கிட்டேயும் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் எதுவும் வாங்காமல் நாங்கள் இப்போவும் பாபாவுக்கு எங்களால் முடிகிற பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளவுதான். அது நான் வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான். நான் இனி பாக்கியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோவில் சொல்லுவேன். எல்லாம் கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சாய்ராம் வணக்கம். நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.